தேனி மாவட்டம் ஆண்டிப்பட்டி அருகே நோயாளிகளுக்கு சிகிச்சை அளித்து வந்த போலி மருத்துவரை போலீசார் கைது செய்தனர். ஆண்டிப்பட்டி பகுதியில் சுமார் 50க்கும் மேற்பட்ட போலி மருத்துவர்கள் உலா வருவதாக கூறப்படுகிறது. இந்த நிலையில் கடமலை குண்டு என்ற பகுதிக்கு அருகே மூலக்கடை கிராமத்தில் உரிய தகுதியின்றி நோயாளிக்கு சிகிச்சை அளித்து வந்த மாரீஸ்வரன் என்ற நபரை போலீசார் கைது செய்தனர். மேலும் அவரிடம் இருந்து மருத்துவ உபகரணங்களை பறிமுதல் செய்த போலீசார் அவரது உதவியாளரையும் கைது செய்து விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர். இதேபோன்று சென்னையை அடுத்த மணலி விரைவு சாலையில் +2 படித்துவிட்டு கிளினிக் நடத்தி வந்த போலி மருத்துவர் கைது செய்யப்பட்ட சம்பவம் அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. திருவொற்றியூரை அடுத்த சத்தியமூர்த்தி நகர் மணலி விரைவு சாலையில் கடந்த 6 வருடங்களாக வெங்கடேஸ்வரலு என்பவர் வைத்தியம் பார்த்து வந்துள்ளார். இந்த நிலையில் இவர் மீது சந்தேகம் அடைந்த அப்பகுதியை சேர்ந்த ரவிச்சந்திரன் திருவள்ளூர் மாவட்ட சுகாதாரத்துறை அதிகாரிகளிடம் புகார் அளித்தார். இந்த புகாரின் அடிப்படையில் திருவள்ளூர் மாவட்ட சுகாதாரத்துறை இணை இயக்குநர் மோகன் தலைமையில் 6 பேர் கொண்ட குழுவினர் கிளினிக்கை சோதனையிட்டு வெங்கடேஸ்வரலுவை விசாரித்தனர். விசாரணையில் 12ஆம் வகுப்பு முடித்துவிட்டு மருத்துவம் பார்த்து வந்தது தெரியவந்தது. இதனையடுத்து போலியாக மருத்துவம் பார்த்த வெங்கடேஸ்வரலு சாத்தாங்காடு காவல் நிலையத்தில் அவர்கள் ஒப்படைத்தனர்.